வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்து நல்லா இருக்கோம், செமையா இருக்கோம். ஸோ இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணா அவர்கள் பற்றி வெளிவராத சில விடயங்கள். கிருஷ்ணா அவர்கள் யூரோப் போக போறாங்க அப்படின்னோடனே பல வாழ்க்கையில தோத்த கோழைகளுக்கு வந்து அந்த பொறுத்து கொள்ள முடியாம இருந்தது, நெருப்புல குளிக்கிற மாதிரி இருந்தது. ஐயோ இவன் போறானா அப்படின்னு, ஏன்டா இப்படிப்பட்ட கேவலமான பிறவிகளும் இருக்குமா அப்படின்னு அதுகளே அதுகளை வெளிச்சம் போட்டு காமிச்சு லைவ்ல பேசுறது, கொமல்ல திட்டுறது, அப்படியான விடயங்கள். சரி, அப்படி இருக்கக்குள்ள கிருஷ்ணா அவர்களுக்கு சமீபமா சமீபமா ஒரு ஆறஞ்சு நாட்கள்ல நடந்த விடயங்கள். ஸோ அது என்னோட கண்ணுல ரெண்டு நாளைக்கு முதல் பட்டிருந்தாலும் ஏர் இந்தியா செவன் எயிட் செவனோட டாபிக் வந்து நம்ம பேசினபடியா அதை வந்து உங்ககிட்ட வந்து கொண்டு வந்து சேர்க்க முடியல. சரி, இப்ப வந்து அதை வந்து சேர்க்கிறோம், சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு நாலு விடயங்கள் கிருஷ்ணா அவர்கள் பற்றிய டாபிக், சரிங்களா? அடுத்தது வந்து பிக் பாஸ் நைன் தமிழ் அதிர்ச்சி விடயம், கமல்ஹாசன் அவர்கள் சொன்ன பதில். அடுத்தது வாயிசன் அவர்கள் சைலண்டாக கொடுத்த செருப்படி, யாழ்ப்பாணத்து வாயிசன் அவர்கள் சைலண்டாக கொடுத்த செருப்படி. இந்த விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறா தவறாம சொல்லுங்க, லைக் பண்ணுங்க. ஓகே, இந்த விடயங்களுக்குள்ள போகும் முதல் சூரியனை பார்த்து ஏதோ ஒன்று குறைக்கும்ல, அதே போல இப்ப கிருஷ்ணா அவர்களை பத்தியோ இல்ல வேற நபர்களை பத்தியோ ஒருத்தவங்க வந்து ஒரு அப்டேட் கொடுக்குறாங்க, ஒரு நல்லது சொல்றாங்க, புகழ்ந்து பேசுறாங்கன்னா சிலது வந்து அடுத்தவன் புகழை வச்சு நீ ஏன் உழைக்கிற, உனக்குன்னு சொந்தமா அறிவு இல்லையா, அதுக்கப்புறம் கெட்ட கெட்ட வார்த்தைகள் அதுகளுக்கு தெரிஞ்சது வேற என்ன அதுகளுக்கு தெரிஞ்சிருக்கும். வளர்ப்பு எப்படி இருக்குமோ அப்படித்தான் வார்த்தைகள் வரும். அதுகளோட வளர்ப்புகளை பத்தி அதுகளோட கருத்துக்களும் வார்த்தைகளும் எண்ணங்களுமே வெளிச்சம் போட்டு காமிக்கும், அதுகள் எப்படி பிறந்திருக்குது, அது எப்படி வளர்ந்திருக்கிறது அப்படின்னு. சரி, அப்படிப்பட்ட ஒண்ணு வந்து கமெண்ட் பண்ணிச்சு எனக்கும். என்ன என்ன போல இருக்கிற சகோதரர்கள் கிருஷ்ணாவை பத்தி ரீசெண்டா பேசுறவங்க இல்ல இப்படி நம்ம வந்து ஒரு ரிவ்யூ பண்றவங்களுக்கு இந்த கொமனான ஒரு கொமன் ஒன்று வரும். அதுல ஒண்ணுதான் நேத்து எனக்கு கமெண்ட் பண்ணிச்சு. நான் அதுக்கும் அதுகளை போல இருக்கிறதுகளுக்கும் சொல்றது என்னன்னா, யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய கேட்டகரி இருக்கு. ஒண்ணு வந்து குக்கிங் கேட்டகரி இருக்கு, இன்னொன்னு வந்து டிராவலிங் கேட்டகரி இருக்கு, இல்ல குடும்ப அங்கத்தவர்களை வச்சு அவங்களுக்குள்ள பேசுறது, அவங்க குடும்ப நிகழ்வுகளை காமிக்கிறது, லைஃப் ஸ்டைல் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்கு. இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியில போய் வீடியோ போடுறவங்க, இடங்களை பத்தி பேசுறவங்க, அப்படியான கேட்டகரி இருக்கு. இன்னொன்னு வந்து பெரும்பாலான மக்கள் யூடியூபர்ஸ் பண்ற ஒரே ஒரு விடயம், எழுபது விதமான நபர்கள் எந்த நாட்டிலையுமே எந்த மொழியிலையுமே ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்து ஒண்ணு நாட்டுல நடக்கிற விடயங்கள், வெளிநாடுகள்ல நடக்கிற விடயங்கள், நாட்டுல ஃபேமஸா இருக்கிற நபர்கள், வெளிநாடுல ஃபேமஸா இருக்கிற நபர்கள், ஒரு டிவி நிகழ்ச்சி அல்லது ஒரு படம் அல்லது ஒரு டிவி சீரியல் அல்லது ரியாலிட்டி ஷோ, அதை பத்தி அதுல பார்ட்டிசிபேட் பண்ண நபர்களை பத்தி அது நடக்கிற வரைக்கும், நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமும் அவங்களுடைய அப்டேட்டை கொடுக்கறது, ஒரு ஸ்பீச்சா கொடுக்கறது, ஒரு தொகுப்பா கொடுக்கறது. இது வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்ட் யூடியூப்ல யூடியூப் யூடியூபர் கேட்டகரியில இருக்கிறவங்க பண்ற விடயம். அப்படி பண்ற எல்லாருமே சக்சஸ் ஆகிற இல்லை, யாரு சரியா பண்றாங்க, கரெக்டா பேசுறாங்களோ அவங்கள தான் மக்கள் விரும்பி பார்ப்பாங்க, தூக்கி விடுவாங்க. இது வந்து யூடியூப்ல நடந்து கொண்டிருக்க விடயம். இது தெரியாம நீ கமெண்ட் பண்ற கூட்டத்துக்கு நம்ம என்னத்தை பண்ண முடியும்? உட்கார வச்சு படிப்பிக்க முடியும். அதுக்கு அப்புறம் மண்டையில ஏற முடியலைன்னா என்ன பண்ண முடியும்? கடவுள் படைக்கக்குள்ள களிமண்ணை வச்சு படைச்சாரா அப்படின்னு தெரியல, இல்ல அடுத்தவனோட வளர்ச்சியை பார்த்து பொறாமையால இப்படி பேசுகிறான்னு தெரியல, என்ன பிரச்சனை உனக்கு, ஏன் வந்து இப்படி பொறாமைப்படுற அப்படின்றதையும் கொமெண்ட்ல எனக்கு அடுத்த வாட்டி கொமெண்ட்ல இந்த வீடியோக்குள்ள கொமெண்ட் பண்ணு. அப்படி கொமெண்ட் பண்ணது உனக்கு வந்து வீட்டுல என்ன பிரச்சனை, இப்ப எங்கிட்ட பார்த்து என்னத்தை பொறாமைப்படுற, ஸோ அப்படியான விடயங்கள் இல்லை என்ன போல இருக்க சகோதரர்கள்ட்ட பார்த்து உனக்கு எது பொறாமப்பட வைக்குது அப்படின்றத சொல்லு, நான் வந்து உனக்கு அட்வைஸ் பண்றேன். இல்லை சாப்பிட வழி இல்லை அப்படின்னாலும் சொல்லு, நான் வந்து அக்கௌண்ட் நம்பரை போடு, நான் வந்து உனக்கு அனுப்பி விடுறேன். சரிங்களா? வேற என்னத்த மக்களை இதுகளை வந்து சொல்ல முடியும்? ஆ இது இப்படியான நபர்கள் வந்து ஒரு கேன்சர் மாதிரி. சரியா? அப்படி அது அதுகள் வந்து தானும் உருப்படாது, அடுத்தவனையும் வந்து உருப்பட விடாது. எதுக்கு பிறந்தவனே தெரியாம பிறக்குங்க, எதுக்கு இது இருக்குன்னே தெரியாம இருக்குங்க, கடைசியில எப்படா இல்லாம போச்சுன்னே தெரியாம போயிடுங்க. சரிங்களா? இப்படிப்பட்ட கூட்டங்களை நம்ம கூட வச்சிருக்கிறதே நம்மளோட வளர்ச்சிக்கு வந்து ஒரு வேண்டாத ஒரு இது, குப்பையில போட்டுருவோம். சரியா? சோ பல இடங்கள்ல இப்படியான ஒரு வன்மம் பிடிச்ச நபர்களை கடந்த ஒரு நாலஞ்சு நாட்களா பார்க்க முடிஞ்சுது. முக்கியமா கிருஷ்ணாவை பத்தி ஒருத்தங்க நல்லது சொல்றாங்கனால இந்த கொமெண்ட் வந்து இந்த ஈன என்ன சொல்லலாம் ஈனப்பிறவிகள் அதுகள்கிட்ட இருந்து பார்க்க முடிஞ்சுது. அதனாலதான் நான் வந்து ஒரு நேரத்தை ஒதுக்கி இந்த குப்பையில பத்தி நான் உங்ககிட்ட சொன்னேன். கடைசியில குப்பையில போட்டாச்சு. ஓகே மக்களே, ஃபர்ஸ்ட் வந்து கிருஷ்ணா அவர்கள். ஸோ கிருஷ்ணா அவர்களை பத்தி வருகின்ற விடயங்கள் வந்து ஆல்ரெடி கிருஷ்ணாக்கு இப்படி ஒரு பவர் இருக்குன்னு தெரியும், அது நடந்திருக்கு. என்ன அப்படின்னா கிருஷ்ணா அவர்கள் இப்ப யூரோப்ல இருக்காங்க. யூரோப்ல இருக்கிற மக்கள் அவரை தேடி போய் பார்க்கறாங்க. ஒரு பிள்ளை வந்திருந்தா எப்படி அவருக்கான அந்த அன்பு கிடைக்கும், ஆதரவு கிடைக்குமோ அதே போல வந்து மக்கள் பண்றாங்க. இது தவிர்த்து ஆஸ்திரேலியால இருந்து, அமெரிக்கால இருந்து, கனடால இருந்து பல பேர் வந்து இந்த டைமுக்குள்ள கிருஷ்ணாவுக்காக யூரோப் போய் வந்து கிருஷ்ணாவை மீட் பண்ணியிருக்காங்க. சரியா? இது வந்து இனி வர்ற காணொலிகள்ல அது வருமா இல்லையான்னு எனக்கு தெரியல. இந்த தகவல் வந்து அப்படி போன ஒருத்தங்களை வந்து நமக்கு வந்து மெயில் பண்ணியிருந்தாங்க. சரிங்களா? இதையும் பேசுங்க தம்பின்னு ரெண்டு நாளைக்கு முதல் நம்ம இன்னைக்கு தான் வந்து பார்த்தோம். சரிங்களா? இந்த விடயங்கள் எல்லாம் நடிகர்களுக்கே நடக்குமான்னு எனக்கு தெரியல. கிருஷ்ணா அப்படின்ற ஒருத்தருக்கு நடக்கிறது அவர் பண்ண நல்ல விடயம். எல்லாருக்குமே மக்கள் இப்படி சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அன்பை கொடுக்க மாட்டாங்க. நிறைய பேர் தான் வந்து வீடியோ வீடியோல பேசுறாங்க, ரிவ்யூ போடுறாங்க, அப்டேட் கொடுக்குறாங்க. பட் நம்ம இவ்வளவு தூரம் வர இப்ப டிவில இருக்கிறவங்களே இப்ப என்ன பார்த்துட்டு உங்களுடைய பிக் பாஸ் ரிவ்யூ பார்த்தா சூப்பரா பண்றீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நிறைய பேர் தான் இப்ப கிருஷ்ணா போல ஹெல்பிங் வீடியோ பண்ணிருப்பாங்க, இல்ல வந்து காணொலிகளை போட்டிருப்பாங்க. ஆனா அவங்க எல்லாம் நான் உலகம் ஃபுல்லா சொல்றேன், யாருக்குமே இல்லாத இந்த ஒரு அன்பு கிருஷ்ணாக்கு கிடைக்க காரணம் அவருடைய அந்த நல்ல மனசு. சரியா? அதனாலதான் இப்படி ஒரு நடிகருக்கு இல்லாத சப்போர்ட் மக்கள் கொடுக்குறாங்க. ஹேட்ஸ் ஆஃப் கிருஷ்ணா. சரியா? இது கிருஷ்ணா அவர்கள் பத்தி ஒரு அப்டேட். இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, கிருஷ்ணா அவர்கள் பிக் பாஸ்குள்ள வரணும் அப்படின்றதான் கிருஷ்ணாவை விரும்புகிற நபர்களோட விருப்பம். ஸோ அப்ப கிருஷ்ணா அவர்களுக்கு அக்டோபர் மாதம் இன்னொரு இது ஒன்று இருக்கு, அது அப்ப அவரால் வர முடியுமா அப்படின்னு கேள்வி இருக்கக்குள்ள என்னோட பதில் என்னன்னா, பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல தான் வரணும் என்று இல்லை, வைல்ட் கார்டு என்ட்ரி அப்படின்னு ஒன்று இருக்கு, அதுல கூட சான்சஸ் கிடைக்கும். ஜீ தமிழ் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இலங்கை போட்டியாளர்கள் எடுத்திருந்தாங்க, நாலு பேர். ஸோ அப்போ ஜீ தமிழுக்கு போட்டியா இருக்கிறது இல்ல விஜய் டிவிக்கு போட்டியா இருக்கிறது அப்படின்னா ஜீ தமிழ். ஸோ கண்டிப்பா இந்த வாட்டி இலங்கை போட்டியாளர்களை பிக் பாஸ் ஷோல பார்க்கலாம் அப்படி என்பதுதான் எனக்கு வருகின்ற அப்டேட். அப்படி இருக்கக்குள்ள இலங்கையில யார் ஃபேமஸா இருக்காங்க, யாரை பத்தி மக்கள் தேடினாங்க, பேசப்பட்டாங்க, அதிகமா சர்ச்சையாக்கி ஆனது அப்படின்னா நம்பர் ஒன் கிருஷ்ணா. ஆஹ் கிருஷ்ணான்னு பேரை போட்டாலே படத்தை போட்டாலே அவருக்கு இருக்கிற மாசு வந்து தெரியும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள விஜய் டிவியும் அப்படியான நபர்களை தான் எதிர்பார்க்கும். எனக்கு தெரிஞ்சு கிருஷ்ணா அவர்களுக்கான சான்சஸ் போக சான்சஸ் அதிகம். சரிங்களா? அது நடக்கக்குள்ள நம்ம அதை ஹாப்பியா ஷேர் பண்ணலாம். இது வந்து சில பேர் கேட்டீங்க, கிருஷ்ணாவால பிக் பாஸ் இந்த சீசன் போக சான்ஸ் இருக்கா, போக முடியுமா, அக்டோபர் வந்து அவருக்கு இன்னொரு ஸ்கெடியூல் ஒன்று இருக்கு, அப்ப அது நடக்கக்குள்ள இல்ல இப்படி ஒரு பிரச்சனை போய் போய்கொண்டிருக்கக்குள்ள இப்படியான நபர்கள் எடுப்பாங்களான்னா பிக் பாஸ் டீம் இப்படியான நபர்கள் தான் எடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷனை இப்படி இருக்கணும், சர்ச்சையா இருக்கணும். அந்த ரீதியில கிருஷ்ணாவோட டைம் சூப்பரா இருக்கு. சரியா? ஓகே, இது கிருஷ்ணா அவர்கள் பற்றி அப்டேட். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்போ கிருஷ்ணாவை பத்தி ஒருத்தங்க நல்லது சொல்றாங்க, ஒரு அப்டேட்டை கொடுக்குறாங்க, அப்படியான நபர்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல எதிர்ப்பு வர காரணம் என்ன, இப்ப சில கூட்டம் ஒன்று இருக்கும். சரிங்களா? பகல் கனவு காண்ற கூட்டம். அதுகளுக்கு நாங்க தான் பெரிய ஆளா வரணும், நாங்க எங்களை பற்றி தான் மக்கள் பேசணும், நாங்க தான் ஹீரோ அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்குங்க. நீங்க யாருன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கொள்ளுங்க. சோ அப்ப அப்படிப்பட்ட கூட்டத்துக்கு இங்க பல பேர் கிருஷ்ணாவை பத்தி பேசக்குள்ள அதுகளோட ட்ரெண்டிங் இல்லாம போயிடும், அதுகளோட மவுஸ் இல்லாம போயிடும். பல பேர் யாரு கிருஷ்ணான்னு தேடுவாங்க. அப்ப அந்த ஒரு விடயம், இவன் இவனை பத்தி ஏன் எல்லாரும் பேசுறாங்க, இவன் ஒரு பெரிய ஆளா வந்துருவானா, நமக்கு போட்டியா வந்துருவானா, நமக்கு போட்டியா வந்துருவானா அப்படின்ற அந்த பயங்கள் இருக்கும். அப்ப அதனாலேயே அதுகளும் சரி, அதுகளோட இருக்க கூட்டமும் சரி, அதுகளை நேசிக்கிற கூட்டமும் சரி, இப்படியான விடயங்களை பண்ணும். சரிங்களா மக்களே? இது இது வந்து மிகப்பெரிய உண்மை. கிருஷ்ணாவை பத்தி ஒருத்தங்க நல்லது பேசினா ஒரு கொமெண்ட்ல இப்படி ஏன் நீ கிருஷ்ணாவை பத்தி பேசுறான்னு எதிர்ப்பு வர காரணமும் இப்படிப்பட்ட கூட்டங்கள் தான். சரிங்களா? ஐயோ ஐயோ, பகல் கனவு கண்டு கொண்டு இருக்குது. ஸோ ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் நைன் தமிழ். இப்போ ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். என்ன அப்படின்னா பிக் பாஸ் நைன் தமிழ் தடை, இனிமேல் பிக் பாஸ் தமிழ்ல இல்லை அப்படின்னு. வருஷ வருஷமா பல பேர் இதை பண்ற ஒரு டெக்னிக் தான். சில பேர் டைட்டில் அப்படி போட்டிருப்பாங்க, ஆனா வீடியோக்குள்ள வேற சொல்லியிருப்பாங்க. சில பேர் வந்து அடிச்சு விட்டுருப்பானுங்க. என்னட்ட கேட்டீங்க அப்படின்னா Bigg Boss nine Tamil, Bigg Boss ten Tamil, Bigg Boss twenty அப்படின்னு வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இது ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க், இதை வந்து அது அண்ட் சக்சஸ்ஃபுல்லாக போகிற ஒரு ஷோ. ஸோ இது வந்து நிப்பாட்ட தடை செய்ய யாராலையும் முடியாது, அது கண்டினியூவாக நடந்து கொண்டிருக்கும். Bigg Boss nine Tamil October மாதம் முதலாம் தேதி அல்லது முதலாம் கிழமை அல்லது ரெண்டாம் கிழமையில ஆரம்பிக்கும். சரிங்களா? இது ஒரு விடயம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் சமீபத்தில் ஒரு இடங்கள்ல சொல்லியிருக்காங்க என்னன்னா, பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு போட்டியாளர்கள் வருவது பிக் பாஸுக்கு அது ஒரு பெரியதொரு இதா இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்ற மாதிரி. அதைத்தான் நம்மளும் பல தடவை சொல்றோம். பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் பல நாடுகள்லேருந்து மக்கள் பார்க்குறாங்க. அப்போ அவங்கள நாட்டில இருந்தும் போட்டியாளர்கள் போவைக்குள்ள அது ஒரு பெரியதொரு டிஆர்பியை கொடுக்கும். அதே நேரத்தில் மக்கள்கிட்ட வரவேற்பை எடுத்து கொடுக்கும். உதாரணத்துக்கு சீசன் த்ரீ மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. மலேசியால இருந்து, இலங்கையில இருந்து, இந்தியாவில பல போட்டியாளர்கள் போட்டி போடக்குள்ள அதோட இதே வேற. ஸோ அதே போலதான் பிக் பாஸ் நைன் தமிழும் இருக்கணும் என்பது என்னுடைய விருப்பம். அதான் அதை கமல்ஹாசன் அவர்கள் சொன்னது சிறப்பு. அடுத்தது வாயிசன் ராசி அவர்கள். ஸோ வாயிசன் ராசி அவர்களை பற்றி நம்ம போன வருஷமே அவர் பிக் பாஸுக்குள்ள வரணும் அப்படின்னு சொல்லக்குள்ள கொமெண்ட்ல சில பேர் கலர்னாங்க, பிக் பாஸ் எல்லாம் தேவையில்லை, இந்தியாவுக்கு வந்து அங்கே உருப்பிட முடியாது அப்படின்ற மாதிரி. ஸோ அப்போ அவங்களுக்கு எல்லாம் வந்து அவர் கொடுக்குற ஒரு சைலண்டான செருப்படி என்ன அப்படின்னா, பிக் பாஸுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொன்னவங்களுக்கு அவர் இப்போ படம் நடிக்கிறாரு, ஹீரோவா இருக்காரு. மைனர் என்ற படத்துல ஜனனி குணசீலன் அவர்கள் கூட அவர் வந்து நடிச்சு கொண்டிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இன்னொரு மாசத்துக்குள்ள அந்த படம் ரிலீஸ் ஆயிடும், சரிங்களா? ஸோ இது இது வந்து வாயிசன் அவர்கள் பண்ணது வரவேற்கத்தக்கது. நேற்று சொன்னதான் இன்னைக்கு சொல்றேன். ஒரு செலிபிரிட்டியா இருக்கட்டும், இல்ல நம்மளை போல வளர்ந்து வர நபர்களா இருக்கட்டும், இல்ல சாதாரண மக்களா இருக்கட்டும், அவங்க அவங்க விருப்பப்படி அவங்க அவங்க வாழ்க்கை அமையணும், அவங்க அவங்களோட அடுத்த ஸ்டெப் அமையணும். வேற எவனுக்கும் அதை தடை செய்யறதுக்கோ இல்ல மாத்தி அமைக்கிறதுக்கோ உரிமை இல்லை. நன்றி.